Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சிக்கன் மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, ரசம் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான சிக்கன் மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Chicken masala பண்ணுறதுக்கு 300 கிராம் சிக்கன் வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பழுத்த தக்காளி, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. 2 கிராம்பு போட்டுக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 பிரியாணி இலை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சது போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நான் 300 கிராம்ஸ் அளவுக்கு சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயம் 2 போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வாசனையாக கமகமன்ட்டு சிக்கன் மசாலா சூப்பராக இருக்கும். கல்பாசியும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் இஞ்சி பூண்டு போட்டதும் கொஞ்சம் அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் பழுத்த தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியும் போட்டுட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் தக்காளி வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற 300 கிராம்ஸ் சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எலும்போடு போட்டாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எலும்பு இல்லாமல் வெறும் சிக்கன் மட்டும் போட்டிருக்கேன். சிக்கனையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சிக்கன் வந்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததும் தண்ணி ஊற்றிட வேண்டாம். இந்த எண்ணெயிலே வந்து நல்லா சிக்கனை வந்து சுருள வதக்கிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சக்தி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்களும் உப்பு போட்டுக்கலாம். எல்லா மசாலாவையும் போட்டுட்டு நல்லா சிக்கனோட நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா சிக்கனோட இந்த மசாலாவை நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா சிக்கன் வதங்கினதும் இப்போ ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துடும். 1/4 கிளாஸ் தண்ணி போதும். நல்லா தண்ணி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக சிக்கன் மணக்க மணக்க செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சிங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா அப்படியே விட்டுடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ட்ரையாக வேணும்னா கொஞ்சம் ட்ரையாக பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், சூப்பராக நல்லா மணக்க மணக்க சிக்கன் வெந்திருக்குது. பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்கா? இப்போவே செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லா சிக்கனும் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு.
4 தெருக்கு மணக்கிற அளவுக்கு chicken masala ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்பவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.